Hello viewers, welcome to Kadai Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி அரைச்சி விட்ட meenkulambu. First ஒரு கடாயில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலாவை வந்து வதக்கி அரைக்க போகிறோம், அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே நாம் ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு ஆறு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எல்லாத்தையும் நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ரெண்டு தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு போதும். இப்போ இதை நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நாம் இதே கடாயில் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் நாம் கடுகு, சீரகம், வெந்தயம் கலப்பு சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு வெந்தயம் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஆறு பல்லு பூண்டு, கூடவே நாம் வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து உரல்ல போட்டு இடித்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். மிளகால வந்து நடுவில் மட்டும் கீறி போட்டிருக்கேன். நம்ம வதக்கி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி மசாலா வந்து இப்போ அரைச்சிக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த மசாலாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா ஒரு ஒன் மினிட்க்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தோடு அது நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன் மினிட்க்கு அப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா அந்த மிக்சர் ஜாரில் தண்ணி சேர்த்து அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தேன்.
அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நாம் வந்து புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு, அதாவது ஒரு சின்ன எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளியை வந்து நல்லா வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு நிமிஷத்தில் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போது இதில் வந்து உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஒருவேளை உப்பு காரம் கம்மியாக இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷத்தில் திரும்பவும் வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து அதோட திக்கான பால் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றுறதுனால குழம்பு எதுவும் கெட்டு போகாது. நீங்கள் இதை வந்து ஒரு ரெண்டு நாள் கூட வச்சு தாராளமாக சாப்பிட்லாம். தேங்காய் பால் ஊற்றிட்டு இன்னமும் உங்களுக்கு குழம்பு திக்காகணுன்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நாம் வந்து மீன் சேர்த்துக்கலாம். நான் வந்து சங்கரா மீன் வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். நீங்கள் இந்த குழம்பு வந்து எது எந்த மீனுக்கு வேணால் வந்து நீங்கள் இதே பேஸ் கிரேவியை யூஸ் பண்ணிக்கலாம். மீன் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம ஓப்பன்லேயே வந்து வச்சு கொதிக்க விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மீன் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணி இறக்கி வச்சோன்னா நம்மளோட சூடான சுவையான அரைச்சி விட்ட meenkulambu தயார். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.